இன்றைய நாளிலும் இன்னும் ஒரு ஆளுமையை நிகழ்ச்சிக்காக அழைத்து வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளிலும் வரக்கூடிய ஆளுமைகள் என்பதை தாண்டி பொதுவாக இந்த பெண்களும் இந்த சமூகத்திலே சாதிக்க முடியும் என்பதை எடுத்துக்காட்டியவர்களாக இவர் இருக்கிறார்கள். அண்மையிலே வந்து எங்களுடைய ஐபிசி தமிழுடைய தாயக கல கலையகம் நடத்தியிருக்கக்கூடிய அல்லது IBC Tamil நடத்தியிருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கான விருது வழங்குகிற நிகழ்விலே வந்து இவருக்கும் ஒரு விருது இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை தான் இன்றைய நாளில் இந்த அரங்கம் அழைத்து வந்திருக்கிறது. பல்துறை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பரிணாமம் என்பது எழுத்து துறையிலே இருக்கிறது, நாடகத்துறையிலே இருக்கிறது, ஏனைய மொழி ஆளுமையாக எங்களுடைய சமூகத்திலே எங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய எங்கள் சமூகம் சார்ந்திருக்கக்கூடிய இன்னும் ஒருவரை அழைத்து வந்திருக்கிறோம். எல்லோருமே பொதுவாக வந்து திருமதி கோகிலா மகேந்திரம் என்றால் தான் தெரியும். ஆனால் அவருக்கு வந்து கோகிலாதேவி மகேந்திரம் என்பதுதான் இயற்பெயராக இருக்கிறது. இன்றைய நாளிலே சந்திக்கிறோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
முதலிலே இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம். தமிழ் இலக்கிய பரப்பிலும் சரி ஏனைய பரப்பிலும் சரி அதிகமாக உங்களுடைய பெயர் என்பது பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இலக்கிய துறைக்குள்ளே இந்த துறைகளுக்குள்ளே வர வேண்டும் என்ற ஆர்வம் எப்படி வந்தது?
நான் நினைக்கிறேன், நான் தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியிலே மாணவியாக படித்து கொண்டிருந்த போது என்னுடைய புண்ணியமாக இருக்க வேண்டும், அங்கே கற்பித்த பல ஆசிரியர்கள் அந்த காலத்திலே மிகச்சிறந்த ஆசிரியர்களாக இருந்தார்கள். அதிலே குறிப்பாக கவிஞர் கதிரேசர் பிள்ளை என்று நான் சொல்வதுண்டு. அவர் அளவெட்டியைச் சேர்ந்தவர், ஒரு நல்ல கவிஞர், எழுத்தாளர், நாடகாசிரியர். அவர் எங்களுக்கு தமிழ் படிப்பிக்கிற பாக்கியம் இருந்தது. அப்போ அவருடைய அந்த ஆளுமைக்குள்ளே நாங்கள் மாணவர்களாக ஈர்க்கப்பட்டோம். காப்பத்த சாதாரண தரம் அல்ல, அதற்கு முதல் எட்டாம் வகுப்பிலே கூட நான் அவர்கிட்ட தமிழ் படித்த போதே நான் இயல்பாக கொஞ்சம் எழுதுவேன் கட்டுரை அப்படியானவை. அப்போ அவருடைய நாடகங்கள், சிறுகதை போட்டிகள், பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள் எல்லாத்துக்குள்ளேயும் எடுக்கப்பட்டு தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியிலிருந்து வெளியேறும் போதே நான் எழுதக்கூடிய நடிக்கக்கூடிய ஒரு மாணவியாகத்தான் வெளியிலே வந்தேன். அதுக்கான காரணம் முழுக்க முழுக்க கவிஞர் கதிரேசர் பிள்ளை என்று நான் தயங்காமல் சொல்வேன்.
இப்படிப்பட்ட ஒவ்வொரு ஆசிரியரும் அந்த காலத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தெய்வமாக தெரிவார்கள். ஒவ்வொருத்தரை வழிபடுத்தி நெறிப்படுத்தி இருப்பதிலே அவர்களுடைய பணி என்பது கணிசமாக இருக்கும். ஆனால் நாடகத்துறை இருக்கிறது, எழுத்துத்துறை இருக்கிறது, இலக்கியத்துறை இருக்கிறது. அதைவிட வந்து இந்த வழிபடுத்தக்கூடிய உளவள ஆலோசனை வழங்கக்கூடிய சேவை என்று சொல்லி எல்லா திசைகளிலும் அவங்களுடைய பாதை என்பது பயணித்துக்கிறது. எப்படி இந்த எல்லா துறைகளையும் சாதகமாக பயணிக்க முடிகிறது?
எல்லா துறைகளையும் தொட்டிருந்தாலும் கூட கவனமாக அவதானித்து பார்த்தால் ஒரு சில ஒரு துறையை நோக்கித்தான் இவையெல்லாம் குவிவதாக நான் நினைக்கிறேன். நான் பல விஷயங்களையும் செய்வேன் என்றாலும் அவையெல்லாம் திரும்ப என்னுடைய எழுத்து பணிக்குத்தான் என்னை கொண்டு வந்து சேர்க்கும். உளவள துணை செய்தாலும் கூட அந்த அறிவு திரும்ப நான் எழுதுவதற்குத்தான் என்னை கொண்டு வரும். அப்போ நான் நினைக்கிறேன், நான் மையமாக என்னுடைய எழுத்தைத்தான் வைத்திருக்கிறேன். அதற்கு அனுசரணையாக மற்றவற்றை செய்து கொள்கிறேன். அது என்னுடைய விழுமியம் சார்ந்து அறங்களுக்கு புறம்பில்லாமல் சரியான வழியிலே செய்யக்கூடிய என்னால் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இந்த எழுத்து துறையிலே பல ஆண்கள் இருப்பார்கள், இந்த ஆண் சமூகம் இருக்கும், இவர்களோடு எல்லாம் போட்டி போட்டு எழுதுகிற போது ஒரு பெண்ணாக இருந்து சவால்கள் ஒன்றையும் எதிர்கொள்ளவில்லையா?
இருக்கும் சவால்கள் தாராளமாக இருக்கும். ஆனால் நான் அதை போட்டி என்றோ சவால் என்றோ எடுத்துக்கொண்டதில்லை இன்றைய வரைக்கும். எல்லா இடங்களிலும் எல்லாம் நேர்மையாகத்தான் நடக்கிறதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பல இடங்களில் நேர்மையாக நடக்கிறது, சில இடங்களில் இருப்பதில்லை. அதை நாங்கள் உளவள துணையிலும் சொல்லுவோம். விமர்சனங்கள், பலவீனங்கள் அல்லது பிழையான விடயங்கள் நடக்கும்போது அதை காணாமல் விட்டுவிட்டு நாங்கள் எங்களுடைய பாதையை சரியாக கொண்டு போக வேண்டியதுதான். அது போட்டி சவால் என்று நினைக்காமல் சரி அதை விட்டுவிட்டு நாங்கள் எங்களுடைய வேலையை தொடருவோம். நான் என்னுடைய வேலையை செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். என்ன நடந்தாலும் நான் செய்ய வேண்டியதை செய்து கொண்டிருப்பேன்.
உங்களுடைய எழுத்து துறையிலே வந்து முதல் முறையாக எழுதிய நூல் எது என்று ஞாபகம் இருக்கிறதா?
ஆம், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு என்னுடைய முதல் சிறுகதை குயில் என்ற சஞ்சிகையிலே வந்தது. எழுபத்தி ரெண்டு அன்பிற்கு முன்னால் என்ற கதை. நூலாக வந்தது மனித சொரூபங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு.
எழுபதுகள் எண்பதுகளிலே எழுத ஆரம்பித்து விட்டீர்கள். அப்பொழுது எழுதுகிற போது திரு kokila mahendram அவர்கள் இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான எழுத்தாளராக அல்லது இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமையாக வருவார் என்ற ஒரு இலக்கோடு எழுத தொடங்கினீர்களா?
இல்லை, நான் நினைக்கவில்லை. எனக்கு அப்படி இலக்கு இருக்கவில்லை. ஆனால் நான் எழுதுகிற எழுத்து யாராவது ஒரு சிலருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற இலக்கைத்தான் நான் அப்பொழுதும் கொண்டிருந்தேன், இப்பொழுதும் கொண்டிருக்கிறேன். நான் புகழ் பெற வேணுமா, பெரிய ஆளாக வரணுமா, வந்திருக்கிறேனா என்பதை பற்றி எனக்கு தெரியாது. அதை பற்றி நான் அவ்வளவு கவலைப்படுவதும் இல்லை.
ஆனால் IBC Tamil விருதுகள் உங்கள் எல்லாவற்றையும் அந்த மிகப்பெரிய உயரத்திலே ஆளுமைகளாக இந்த சமூகத்திலே வைத்து பார்த்திருக்கிறது.
ஓகே, நன்றி.
அதிகளவான சிறுகதைகள், அதிகளவான நூல்கள் எழுதியிருக்கிறீர்கள். ஏறக்குறைய எழுபது எண்பது சிறுகதைகள் என்று சொல்லி அந்த பயணம் என்பது நிகழ்கிறது.
ஆம்,
அந்த எழுபது கதைகளுக்குள்ளும் இப்போ ஒரு குடும்பத்துல அஞ்சு பிள்ளைன்னு சொன்னா யாரை அதிகம் படிக்கும்னா யாரோ ஒரு பிள்ளையை கட்டாயம் கைகாட்டியதான் ஆக வேண்டும். இத்தனை கதைகளுக்குள்ளும் நீங்கள் கைகாட்டி உங்களுடைய பெயர் சொல்லக்கூடிய கதை அல்லது உங்கள் உங்களுக்கு அதிகம் பிடித்து போயிருக்கக்கூடிய கதை என்றால் எதை சொல்வீர்கள்?
அநேகமான எழுத்தாளர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் எழுதிய கதைகள் எல்லாமே எங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் சொன்னது போல தான் எல்லா குழந்தையும் பிடிக்கும் என்ன மாதிரி தான் எல்லாம் பிடிக்கும் தான். அதுக்குள்ள எனக்கு மிக பிடித்தமான கதையை நான் எழுதிவிட்டேன் என்று கூட நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய பயணம் தொடர்கிறது. இப்பொழுது சிறுகதை எழுதுகிற வேகம் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. இருந்தாலும் இதை விடவும் எழுதக்கூடும் இன்னும். ஆனாலும் அந்த எரியும் என்ற ஒரு கதை மல்லிகையிலே வெளிவந்தது. எங்களுடைய பிரதேசத்திலே பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருந்த காலத்திலே அந்த கதையை எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அது ஒரு பெண்ணால் தான் எழுத முடியும். அவளுடைய கற்பம் சிதைந்து போகிறது விமான குண்டு வீச்சு காரணமாக.
அவள் மிக ஆவலோடு எதிர்பார்த்திருந்த ஒரு குழந்தை, அந்த குழந்தை அவளுக்கு கிடைக்காமலே போகிறது. அது என்னுடைய அனுபவம் இல்லை, எனக்கு பிள்ளை இருக்குது. ஆனாலும் அந்த அப்படி சம்பவங்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் குண்டு வீச்சுக்குள்ளே வாழ்ந்திருக்கிறேன். அப்போ நான் ரெண்டையும் சேர்த்து ஒரு பெண் என்ற வகையில் அந்த அனுபவத்தை, அனுபவம் இல்லை, அந்த கற்பனையையும் சேர்த்து ஒரு கதையாக எழுதினேன். மல்லிகையில் வந்த போதே அதுக்கு நிறைய பாராட்டு கிடைத்தது. அது எனக்கு பிடிக்கும். அதை விட பஸ் பயணங்கள் பற்றி எழுதப்பட்ட கதைகள் இன்று வரை உலகளாவிய ரீதியில் வருகின்ற பத்திரிகைகள் எல்லாம் திரும்ப திரும்ப போடுகிறார்கள். அது நான் நினைக்கிறேன் கொஞ்சம் பெண்களுக்கு எதிரான வன்முறை சார்ந்த கதை ஒன்று. அது எனக்கு கடுமையாக பிடிக்கும் என்று சொல்லல. ஆனால் நிறைய பத்திரிகைகள் மீள் பிரசுரம் செய்திருக்கின்றன.
இவ்வளவு துறைகளை தாண்டி வானொலி துறையிலும் உங்களுடைய தடம் என்பது பதிக்கப்பட்டிருக்கிறது. வானொலி நாடகங்களாக இருக்கட்டும், இந்த துறைகளில்.
ம்
ஆனால் இன்றைக்குத்தான் இவ்வளவு தூரம் தொழில்நுட்பம் என்பது வளர்ச்சி அடைந்திருக்கிறது, எல்லா விஷயங்களும் இலகுவாக இருக்கிறது. ஆனால் அந்த காலத்திலெல்லாம் இவையெல்லாம் அவ்வளவு இலகுவாக இருந்தது கிடையாது. இசையும் கதையுமாக இருக்கட்டும், ஏனைய பூவும் போட்டுமாக இருக்கட்டும், இப்படியான இவைகள் எல்லாம் செய்கிற போது எப்படி உணர்ந்து கொண்டீர்கள்?
அதுதான் அநேகமான எழுத்தாளர்களுடைய தொடக்கம், இந்த இசையும் கதைக்குள்ளே எழுதி பார்க்கிறது. நான் நினைக்கிறேன் நான் ஓலெவல் படிக்கிற காலத்திலேயே இசையும் கதைக்கும் எழுதி போட்டு அவர்கள் ஒலிபரப்பாகினால் அது அடுத்த நாள் பள்ளிக்கூடத்தில் அது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். கோயிலாண்ட இசையும் கதையும் தான் நேற்றைக்கு போனது. இப்போ நிறைய பேர் பிள்ளைகள் எல்லாமே அநேகமாக கேட்பார்கள் வானொலி, நாங்களும் வீட்டிலே கேட்போம். அப்போ அது நான் நினைக்கிறேன் இப்போ எழுதுகிற சந்தோஷத்தை விடவும் அது பெரிய சந்தோஷம். என்னுடைய பேரில் அந்த இசையங்கதையும் ஒலிபரப்பானது. அது எவ்வளவு தரமானதுன்னு கேட்டால் நான் இன்றைக்கு திரும்பி பார்த்தா அது மிகப்பெரிய தரமான ஒரு எழுத்துன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த சினிமா பாடல்களை கூட சேர்த்து எங்களோட கதையோட இணைச்சு போட்டு அவை அதை ஒலிபரப்பேக்கில் அந்த அறிவிப்பாளர்களுடைய தமிழும் அப்போ அருமையான தமிழ். அப்போது அந்த காலத்து அறிவிப்பாளர்கள் அப்போ அவையல் வடிவாத வாசித்து போடேக்கில் உங்களுக்கு கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கும், பெரிய புகழும் வரும் அதில். இன்னாருடைய இசையும் கதையும் தான் இன்றைக்கு வந்தது. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இலங்கை வானொலி தேசிய ஒலிபரப்பிலும் சரி வர்த்தக ஒலிபரப்பிலும் சரி என்னுடைய ஆக்கங்கள் நிறையவே ஒலிபரப்பப்பட்டிருக்கின்றன. அப்புறம் நான் நேரடியாகவும் போய் பல நிகழ்ச்சிகள் செய்திருக்கிறேன். இப்போ அண்மையிலே கூட கொழும்பில் இருந்த காலங்களிலே கூட நிறைய நிகழ்ச்சிகள் வானொலிக்காகவும் தொலைக்காட்சிக்காகவும் செய்திருக்கிறேன்.
பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பட்டதாரியாக நீங்கள் இருக்கிறீர்கள். சமகாலத்தில் இந்த நாடகத்துறை சார்ந்து கலாவித்தகர் என்கிற ஒரு கௌரவம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. திருமதி, உங்களை பொறுத்தவரையிலே வந்து எது உங்களுக்கு பெயரை பெற்றுக் கொடுத்தது?
நாடக கலாவித்தகர் உண்மையில் பரீட்சை எழுதி வருகிற ஒரு பட்டம். அது நாங்கள் அந்த வட இலங்கை சங்கீத சபை பரீட்சைக்கு ஊடாக ஆசிரியர் தரம் சித்தி அடைந்த பிறகு கலாவித்தகர் பட்டத்துக்கு நாங்கள் விண்ணப்பித்து அதுக்காக ஒரு நாடகம் செய்ய வேண்டும். அந்த நாடகத்தை நடுவர்கள் பார்த்து அதில் நாங்கள் அறுபத்தைந்து புள்ளிகளுக்கு மேலே எடுத்தால் அந்த கலாவித்தகர் பட்டம் வழங்கப்படும். அப்போ அது ஒரு படித்து வருகிற பட்டம் தான். அதை நான் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த காலப்பகுதியிலே பெற்றுக்கொண்டேன்.
அது அது பட்டம் எனக்கு தந்த சந்தோஷத்தை விட அந்த பட்டத்துக்காக நான் செய்த நாடகம் மிக நன்றாக இருந்தது என்று பலரும் சொன்னார்கள், நடுவர்கள் உட்பட. அது அது எங்களோட சேர்ந்து நடித்த நடிகர்கள், நானும் நடிக்க வேண்டும், அந்த விண்ணப்பதாரியும் நடிக்க வேண்டும். அப்போ அந்த வகையில் அது ஒரு அபத்த நாடகம், ஒரு அப்சர்ட் தியேட்டர், கேள்விகளின் முழக்கம்னு சொல்லி. அப்போ அந்த நாடகம் மிக கவனத்தை ஈர்த்த ஒரு நாடகம். அதை நான் திரும்பவும் ஆஸ்திரேலியாவிலே வேறு வடிவத்திலே அந்த வினாக்களை மாற்றி, இங்கே நாங்கள் கேட்ட கேள்விகள் வேறு, அந்த நேரம் ஆஸ்திரேலியாவிலே நாங்கள் கேட்க வேண்டியிருக்கிற கேள்விகள் வேறு, வினாக்களை மாற்றி கிட்டத்தட்ட அதே வடிவத்திலே திரும்ப செய்திருக்கிறேன் அண்மையிலே.
கேள்விகளின் முழக்கம் உங்களுடைய தரத்தை அங்கு வரை கொண்டு சென்று சேர்த்திருக்கிறது. இதற்கப்பாலே உளவள துணையிலும் அதிகமாக உங்களுடைய ஆலோசனை துறையிலே வந்து நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எவ்விதமான சவால்கள் இந்த துறையிலே இருக்கிறது?
உளவள துணை சம்பந்தமான சவால்கள் நிறைய இருக்கின்றன. மிக அண்மைய காலங்களிலே எங்களுடைய நாடு எங்களுடைய நாடு முழுவதும் குறிப்பாக வடகிழக்கு பிரதேசங்களிலே தற்கொலை வீதம் மிக அதிகரித்திருக்கிறது. உலகத்திலே தற்கொலை வீதத்திலே முன்னுக்கு முதலாம் இரண்டாம் இடங்களில் வருகிற பிரதேசமாக நாங்கள் இருக்கிறோம். மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். அப்ப இதை சந்திக்க வேண்டிய பொறுப்பு எங்களிடம் இருக்கிறது. தற்கொலை ஒரு பக்கம் போக, மது போதைப் பொருள் ஒரு பக்கம் இழுத்து கொண்டு போக, கிட்டத்தட்ட எல்லா வீட்டிலுமே ஒரு உள கஷ்டம், உள நோய் என்று சொல்லாவிட்டாலும் ஒரு உள பிரச்சனை, ஒரு கரைச்சல் இருக்கிறது போன்ற ஒரு தோற்றம் தெரிகிறது. மிக சந்தோஷமாக இருக்கிற குடும்பங்களை காண்பது மிக அரிதாக இருக்கிறது. இது பெரிய சவால். இதுக்கு ஏராளமான மனித வளம் எங்களுக்கு தேவை இதை அணுகுவதற்கு. அதற்குரிய ஆக்களும் இல்லை, அதை போதிய அளவு படிக்கிறதுக்கான அவகாசமும் இல்லை எங்களோட சமூகத்தில் உள்ளவர்களுக்கு. அதனாலே அது பெரிய ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. நாங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறோம்.
ஏறக்குறைய எழுபது எண்பதுகளில் எழுத ஆரம்பித்தீர்கள் சொன்னால் முப்பது முப்பத்தைந்து நான்கு தசாப்தங்களை தாண்டி எழுதி கொண்டிருக்கிறீர்கள். இந்த எழுத்துத்துறையில் என்றைக்காவது இனி எழுத வேண்டாம் அல்லது இனி எழுத்துத்துறை என்பது அலுத்து போகிறது என்று எப்பாவது சிந்தித்திருக்கிறதா?
இல்லை, எழுத்துத்துறை அழுக்காது. ஏனென்றால் எழுத்துத்துறை தான் எங்களை வாழ வைக்கும். அது நாங்கள் சொல்லுவோம், உளவியல்ல சொல்லுவோம் மடைமாற்றம் என்று, சப்ளிமேஷன். ஒரு வகையில் எங்களுக்கு மனம் கஷ்டமாக இருக்கிற போது அதை வேறு யாருடைய கதைக்க போனால் சில பிரச்சனை வரும், அந்த ஆக்களோட நேரம் கதைக்க போனால் சண்டையாயிரும். நாங்கள் உட்கார்ந்து பேனை எடுத்து எழுத தொடங்கினா வாசகருக்கும் நல்லது, உலகத்துக்கும் நல்லது, எங்களோட மனத்துக்கும் நல்லது, மிச்சம் நல்லது. எழுதி முடிய அப்பாடான்னு பெரிய ஆறுதலாக இருக்கும். நாங்கள் சொன்ன வண்டியை சொல்லிட்டோம், பேர்களை மாற்றிட்டோம், சம்பவங்களை மாற்றிட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிட்டோம். ஆனால் எங்களோட அந்த உணர்வு வந்துட்டு, கோவம்னா கோவம் தாராளமாக வந்துட்டு, இந்த நாடகத்துலேயும் வந்துட்டு சிறுகதையில் வந்துட்டு. இப்போ நான் நினைக்கிறேன், ஒரு எழுத்தாளன் எழுதுறதை விட மாட்டான், அவனோ அவளோ விட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கும் அது ஒரு பெரிய ஆறுதலை தருகிறது. நாங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், ஏதோ ஒரு வழியில சொல்லிட்டோம்.
ஏதோ ஒரு வழியிலே வெளிப்படுத்தி இருக்கிறோம் என்ற ஆத்ம திருப்தி ஒன்று கிடைத்திருக்கிறது.
திருப்தி, சந்தோஷம், நன்மை, உலகத்துக்கும் நன்மை, எங்களுக்கும் நன்மை.
மிக இக்க மிக இக்கட்டான காலங்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள்.
நான் விடமாட்டேன்.
சாதாரணமான நிலையிலே வாழ கிடைத்திருக்கிறது. பிற்போடு பிற்பாடு இப்பொழுதும் அந்த இந்த இந்த சமூகத்திலே வாழுகிற வாய்ப்பு என்பது கிடைத்திருக்கிறது. ஏறக்குறைய நான்கு தசாப்தங்கள் நாற்பது ஆண்டுகள் தாண்டி இருக்கும் எழுத்துத்துறைக்கு எழுத தொடங்கி இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இவ்வளவு காலமும் நீங்கள் இந்த ஊடகத்துறையிலே, மன்னிக்கவேண்டும், இந்த கலைத்துறையிலே, எழுத்துத்துறையிலே, நாடகத்துறையிலே பயணிக்கிறீர்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது போதுமாக இருக்கிறதா, இல்லை இன்னும் வளர வேண்டிய தேவை இருக்கிறதா?
வளர்ச்சி போதுமானது என்று ஒருவரும் ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள் நினைக்கிறேன். வளர்ச்சி என்பது தொடர்ந்து கொண்டே இருப்பதுதானே. இப்போ போதுமானது என்று சொல்கிற நிலைமை ஒரு நாளும் வராது. எங்களுடைய எழுத்துக்கள் சில நேரங்களிலே நல்ல ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றன. இப்பொழுது எங்களுடைய எழுத்தாளர்கள் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு மிக நல்ல படைப்புகளை தருகிறார்கள். நான் நினைக்கிறேன் இப்போ கொஞ்சம் அந்த எழுதக்கூடிய ஒரு நிலை, ஒரு அமைதியான சூழல் வந்திருக்கிறதால கனவேருடைய உள்ளம் வெளிப்படையாக தெரிகிறது. எங்களுடைய எழுத்தாளர்களும் எழுதுகிறார்கள். கனடாவிலே, யூகேலே, ஜெர்மனியிலே, இன்னும் பல புலம்பெயர் தேசங்களிலே இருந்து எழுதுகிற எழுத்தாளர்களை எல்லாம் நாங்கள் படிக்கிறோம். அவர்கள் சில வேளை இங்கே வருகிறார்கள், தங்களுடைய நூல்களை வெளியிடுகிறார்கள். அதில் போய் விமர்சனம் செய்கிறோம், மதிப்பீடு செய்கிறோம், கலந்துரையாடுகிறோம். அப்படி பார்க்கிற போது எங்களுடைய இலங்கை தமிழ் எழுத்தாளர்கள் வளர்ந்து வருகிறார்கள். அவர்களுடைய பாதை சிறுகதையாக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், இப்பொழுது நாவல்லே கூட குறிப்பிடத்தக்க சில நாவல்கள் வந்திருக்கின்றன. மிச்சம் தரமான என்று நான் சொல்லுவேன். போதும் என்று சொல்ல முடியாது, இன்னும் சிறப்பாக எழுதலாம். எங்களுடைய அனுபவங்கள் எங்களை இன்னும் சிறந்த படைப்புகளை கொண்டு வர்றதற்கான பின்புலத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றன. எல்லாருக்கும் இந்த அனுபவம் கிடைக்கிறது இல்லை. நாங்கள் மிக மோசமான அனுபவங்களுக்குள்ளால போய் வந்தார்கள். நல்லபடியாக நாங்கள் மிக அற்புதமான இரண்டாம் உலக யுத்தத்திலே காலத்திலே வந்த உலகத்தரமான நாவல்களைப் போல, சிறுகதைகளைப் போல, கவிதைகளைப் போல எழுதக்கூடிய ஒரு நிலைமை எங்களுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு நாங்கள் செய்துட்டோமா? நாங்கள் என்றால் இலங்கை தமிழ் எழுத்தாளர் செய்து விட்டார்களான்னு எனக்கு தெரியாது. இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். கொஞ்சம் செய்யலாம். ஆனாலும் இது பாராட்டத்தக்க நிலை ஒன்றுக்குத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன்.
ஈழத்து இலக்கியத்துறை உங்களுடைய பார்வையிலே எப்படி இருக்க வேண்டும், எப்படி வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
இலக்கியமாக இருக்கட்டும், கலையாக இருக்கட்டும், நான் எப்பொழுதுமே நினைப்பது, எப்பொழுதுமே சொல்லுவது, அது மனித முன்னேற்றம் சார்ந்து இருக்க வேண்டும். ஊடகமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த நாங்கள் செய்கின்ற வேலை மனிதனை இன்னும் கொஞ்சம் சிறந்த மனிதனாக ஆக்குகின்ற அந்த பணியை செய்யாவிட்டால் நாங்கள் இதை செய்கிறதால பிரயோசனம் இல்லை. எங்களோட எழுத்து வந்து ஒருவரை இன்னும் கொஞ்சம் மோசமான மனுஷனாக்கும் வேண்டாம். நான் சில நாட்களுக்கு முதல் ஒரு மேடையிலே பேசுகிற போதும் சொன்னேன், குரங்கு சமத்துவம் காட்டுகிறது, அதுக்கு பரிசோதனைகள் இருக்கிறார்கள். மற்ற குரங்குக்கு உணவு கொடுக்காவிட்டால் எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிற சம நிலையை காட்டுகிற ஒரு விலங்காக குரங்கு இருக்கு. நாங்கள் குரங்கிலிருந்து கூர்ப்படைந்து வந்தவர்கள் மனிதர்கள்.
கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் வருடம் சென்றிருக்கிறது இந்த குரங்கு மூளை மனித மூளையாக வளர்ச்சி அடைகிறது, கூர்ப்படைகிறது. இப்போ இவ்வளவு காலம் மினக்கட்டு இவ்வளவு காலம் சென்று இந்த வந்த இந்த மனித மூளை எங்களை மனிதர்களாக வாழ வைக்காவிட்டால், மனித பண்போடு வாழ வைக்காவிட்டால் என்ன பிரயோசனம்? அப்ப அதை நோக்கி மனித சமூகத்தை தள்ளுவதுதான் இந்த இலக்கியம், கலை, ஊடகம் இதெல்லாம் தொடர் இதனுடைய தேவை. அப்ப நான் நினைக்கிறேன், என்னுடைய எழுத்து நான் ஆரம்பத்திலேயும் சொன்னேன், எழுத தொடங்கிக்கலே டாக்டர் மு வரதராஜனோ டேல் கார்னேகியோ கல்கியோ யார் என்னுடைய விருப்பமான எழுத்தாளர்களாக இருந்தாலும் அவர்கள் அதை பார்த்து தான், இதை வாசித்ததால நான் கொஞ்சம் நல்ல மனுஷியா வந்திருக்கிறேனே, அப்ப நான் எழுதினா என்ன வாசிக்கிற யாராவது ஒரு ஆள் ரெண்டு பேராவது சற்று சிறந்த மனிதர்களாக வருவார்கள் என்று நினைத்து தான் நான் எழுதத் தொடங்கினேன். அந்த இலட்சியம் எல்லா எழுத்தாளர்களுக்கும் இருக்க வேண்டும், அதுவே தான் எங்களுடைய இலக்காக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையும் கருத்தும்.
நிச்சயமாக இந்த பயணம் என்பது வெற்றி பெற வேண்டும். அதை தாண்டி இருக்கக்கூடிய இந்த பெண்ணியம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களிலே உங்களுடைய பங்களிப்பு என்பது, நீங்கள் செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்பது ஒரு மாறுதலை இந்த சமூகத்திலே கொடுத்திருக்கிறது. எப்படி சாத்தியமாகி?
திருப்ப அதே விடைதான். இப்போ பெண்ணியம் என்று தனியவாக கொண்டு தேவையானதை விட எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்லுவேன், ஆணும் பெண்ணும் சமம். அது எங்களுடைய சமயங்கள் எல்லாம் சொன்ன விஷயம். இதில் எந்த வேறுபாடும் இல்லை. வேறுபாடுகள் இருக்குது, உடலியல் ரீதியாக வேறுபாடு இருக்குது, ஹோமோன்களில் வேறுபாடு இருக்குது, நிறமூர்த்தத்தில் வேறுபாடு இருக்குது, வார நோய்களில் வேறுபாடு இருக்குது, கணக்கு வித்தியாசங்கள் இருக்குது, இல்லை என்று நாங்கள் சொல்லலை. ஆனால் உரிமை, உரிமை ஒரு மனித உரிமை என்று வருகிற போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் இருக்கக்கூடாது, அல்லது குழந்தைக்கும் வளர்ந்தவருக்கும் வித்தியாசம் இருக்கக்கூடாது, அல்லது நடுத்தர வயசு உள்ளவருக்கும் முதியவருக்கும் வித்தியாசம் இருக்கக்கூடாது. அந்த வகையில் பெண்களுக்கான சமத்துவ உரிமைகள் பல இடங்களில் வழங்கப்படுவதில்லை, அல்லது கொஞ்சம் கூட குறையவா இருக்குது என்ற அவதானம் இங்கே மட்டும் இல்லை, உலகளாவிய ரீதியில் இருக்குது. எங்களோட நாடுகளில் கொஞ்சம் கொஞ்சம் கூடவே அந்த கஷ்டங்கள் இருக்குது இருக்குது தான். இப்போ பெண்களுக்கு எதிரான வன்முறை கூடி இருக்குது, பாலியல் வன்முறைகள் மிக கொடுமையாக நடக்குது. அது உலகளாவிய ரீதியில் எல்லா நாட்டிலையும் அப்படின்னு இல்லை. இப்போ நாங்கள் அதை பார்க்கலாம், கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும். சில நாடுகள் மிச்சம் நல்லா இருக்குது, அதில் குறைவு. அங்கே என்ன இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் குறைவு. எங்களோட நாட்டில் கொஞ்சம் கூட, எங்களோட நாடை விட கூடிய நாடுகளும் உள்ளன. இருந்தாலும் நாங்கள் சற்று முன்னேற வேணும், எங்களை இந்த வன்முறைகள் குறைய வேணும். அப்போ அதை பெண்ணியம் என்று சொல்லலாம் என்றால் நிச்சயமாக நான் அதற்கு ஆதரவாக நிறைய கதைகள் எழுதியிருக்கிறேன். ஆண்களும் எழுதியிருக்கிறார்கள், நாடகங்கள் செய்திருக்கிறோம், மேடைகளிலே பேசியிருக்கிறோம்.
மகாநாடுகளிலே கலந்து கொண்டிருக்கிறோம். தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டே சீனாவில் நடைபெற்ற பீஜிங்கிலே நடைபெற்ற நாலாவது அகில உலக பெண்கள் மகாநாட்டிலே நான் கலந்து கொண்டிருந்தேன். அப்போ பெரிய யுத்தம் இங்கே நடந்து ஒன்று. தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு மிகப்பெரிய இடப்பெயர், யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய இடப்பெயர்வு. அந்த காலத்தில் நான் போயிருந்தேன். கஷ்டப்பட்டு தான் போனோம், கஷ்டப்பட்டு தான் வந்தோம், நான் போயிருந்தேன்.
எப்படி அந்த கால அனுபவங்கள் இருந்தது?
அதான் இங்கேருந்து கொழும்புக்கு போகிறது மிக கஷ்டம். அப்புறம் அங்கால வேலை சந்தோஷமாக எங்களை கொண்டு போய் கொண்டு வந்து விட்டினோம். அப்போ அந்த காலகட்டத்திலேயே அந்த எண்ணங்கள், அப்போ அங்கேயும் போய் நாங்கள் பல விஷயங்களை கதைத்தோம். எங்களுடைய நாட்டு நிலைமைகள் எப்படி இருக்குது என்றதெல்லாம் கதைத்தோம். திரும்பி வந்து இங்கே கலந்துரையாடல்கள் செய்தோம். பயணம் கஷ்டமாக இருந்தது என்றாலும் அந்த பெண்களுக்கான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற உலகத்தரத்திலான கருத்துக்களிலே கலந்து கொள்கிற ஒரு வாய்ப்பு அப்பொழுது எனக்கு கிடைத்திருந்தது.
இன்றைக்கெல்லாம் எங்கள் சமூகத்திலே வாழக்கூடியவர்கள், எழுத்துத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இல்லாவிட்டால் பெண்ணியம் சார்ந்து பேசக்கூடியவர்கள், பொதுவான ஒரு இந்த சமூக பரப்பிலே திருமதி கோகிலா மகேந்திரம் அம்மா அவர்களை ஒரு ஆளுமையாக பார்க்கிறார்கள். நீங்கள் சிறுவர்களாக இருக்கிற போது, இள இளையவர்களாக இருக்கிற போது நீங்கள் பார்த்திருக்கக்கூடிய ஆளுமைகள் இன்றைக்கு யார் யாரெல்லாம் ஞாபகத்தில் இருக்கிறார்கள்?
அப்போ கொஞ்சம் குறைவு என்றாலும் நான் ஆக சின்னன் ஆக இருக்கும்போது என்று சொல்ல மாட்டேன். கொஞ்சம் நாங்கள் நடு வயதுக்கு வரைக்கும் நாங்கள் சில பேரை பார்த்துருக்கோம். இப்போ உதாரணமாக தங்கம்மா பாக்குட்டி அம்மா, அவ எனக்கு எப்போவுமே அவ பற்றி ஒரு உயர்ந்த பார்வை இருந்தது. எங்களோட பிரதேசத்தில் இப்படி ஒரு பெண் செய்ய முடியும் என்றால் பல விஷயங்கள் ஏன் எங்களால் முடியாது நான் நினைத்திருக்கேன். அது காரணமும் எனக்கு நானே சொல்லி கொண்டிருக்கேன். அவள் தனியே இருக்கிறா, குடும்பத்துக்குள்ள இல்லை, அவ செய்கிறா, நாங்கள் எங்களுக்கு குடும்பம் இருக்குது, பிள்ளை இருக்குன்னு நினைத்துக் கொள்வேன். புராணப்பன் இல்லை, அவளால் செய்ய முடியுமென்னு எங்களாலே முடியும் தானே என்று. அப்படி சில பெண்களை எங்களுடைய நாட்டிலே நான் கட்டாயமாக தங்கம்மா பாக்குடி அம்மாவை சொல்லுவேன். அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாகத்தான் இருந்தா பல விஷயங்களிலும். அப்போ அப்படி நிறைய பேரை சொல்லலாம் என்று சொல்ல முடியாது, ஆனால் ஒரு சிலரை நான் பார்த்து
சில பல ஆளுமைகள் தான் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆனால் உங்களுடைய எழுத்துத்துறையிலும் வந்து நீங்கள் பல விருதுகளுக்கு சொந்தக்காரியாக இருக்கிறீர்கள். ஆனாலும் IBC Tamil இப்பொழுது சிறந்த ஆளுமையாக எங்கள் மண்ணில் இருக்கக்கூடிய கலைஞர்களை மிக முக்கியமான ஒருவராக உங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறது. இந்த விருதை பெற்றிருக்கக்கூடிய உணர்வுகளோடு நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம்.
நன்றி நன்றி. இந்த விருதுக்காகவும் IBC Tamil உலகம் முழுக்க போகிற நிகழ்ச்சி எனக்கு தெரியும், நான் அடிக்கடி பார்ப்பேன், கேட்பேன். இந்த நிகழ்ச்சியினூடாக என்னை அறிமுகம் செய்ததற்கும் என்னுடைய கருத்துக்களை கேட்டதற்கும் இந்த விருதை வழங்கி கௌரவம் செய்தமைக்கும் IBC தமிழுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியும் வணக்கமும். கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அறிமுகப்படுத்துவது என்று கிடையாது, அறிமுகமே தேவையில்லாத ஒரு மிகப்பெரிய ஆளுமையோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளிலும் நாங்கள் அழைத்த போது நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டமைக்காக எங்களுடைய நன்றிகளை சொல்கிறோம். வருகிற வாரத்திலும் இன்னும் ஒரு ஆளுமையோடு சந்திக்கலாம். அதுவரையிலே விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களின் உஷாந்த். வணக்கம். ஓகே ஆமா.